என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த பாசிப்பருப்பு இன்றைக்கி சிம்பிள் சமையல் தான் பண்ணுறேன்.
இன்னைக்கு ரொம்ப சிம்பிள்.
பாசிப்பயிறு க வேக வச்சு வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
இதுதான் பாசிப்பருப்பு கடையல் ரசம்.
ம்.
ரசத்துக்கெல்லாம் புளியும் தக்காளியும் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அப்புறமா இது பாசிப்பருப்புக்கு தாளிக்க கடையலுக்கு பூண்டு, வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகாயும் நறுக்கி பிச்சு வச்சுருக்கேன்.
ம். ம்.
அவரைக்காய் பொரியல். இன்றைக்கி இவ்வளோ தான் நம்ம வீட்டு சமையல்.
ஈஸியான சமையல், சிம்பிளான சமையல்.
சமையல் சமையல்
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
பாசிப்பருப்பு கடையலுக்கு தாளிச்சிட்ருக்கேன்.
ம். ம்.
கொஞ்சமாக ச ஆயில் விட்டு கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம்.
ம். ஓ, இப்போ சரி,
இப்போது இது நம்ம வீட்டு செடியில்
எதுன்னு கேமராவில் காமிக்கணும் நீங்கள்.
கே நம்ம வீட்டு செடியில் இருந்து பறிச்சுட்டு இருந்தேன் கருவேப்பிலை கம கமாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. வாசம் கப கபான்னு.
ஆமாம், நேற்றே பறிச்சிருக்கலாம், நேற்று பழசை தான் போட்டோம். இப்போது வெங்காயம் ரெண்டு, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன்.
ம்.
பூண்டு ரெண்டு பல்லு பூண்டு.
ம். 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 போட்டு தாளிக்கணும்.
ஆமாம்,
சாரி, வதக்கணும்.
அது கொஞ்சம் வதங்கிறதுக்குள்ளே ஒரு தக்காளியை கட் பண்ணிடலாம்.
ஆ, சரிம்மா.
ஒரு தக்காளி போட்டுக்கலாம்.
ம். இது இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி.
ஆமாம்மா, ஒரு தக்காளி.
ம். எப்பவும் இதை வதங்குறக்கு உப்பு போடுவீங்க?
ஆ, போடுவேன் போடுவேன். கொஞ்சம் கிளறி விட்டுட்டு போடுவேன்.
ம்.
கல்லுப்பு,
ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டுக்கலாம்.
எங்கே போடணும்? இதுலேயே போட்டுடணும்.
ஆமாம்,
நான் கூட அந்த வதங்கிறதுல போடணுமோன்னு நினச்சேன்.
இல்லை நான் இதை எடுத்து அதில் கொட்டணுன்னா அதில் போட்டு ஒரு கிளறுவேன்.
ஓகே ஓகேம்மா.
இப்போது நம்ம இதில் தானே போடணும், அதனால் இதுலேயே போட்டேன்.
ஆமாம்மா.
ஒரு இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓகேம்மா. இப்போ இதை தூக்கி அதில் போட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம், கொட்டிடுவேன்.
நல்லா வதங்கிருச்சுங்க.
ஆமாம்
ஓ, இதை வடச்ச வடக்கல்ல போடுறதா இருந்தால் அதை தூக்கி இதில் போட்டிருப்பீங்க.
ஆமாம், வடை சட்டினும் ரசம் தாளிக்கணும், பொரியல் தாளிக்கணும்.
ஓ, அதனால் வடக்கல்ல அப்படியே இருக்குது.
ஆமாம், இது ஒன்றே வச்சுக்கலாம், எத்தனை மாற்ற முடியும்னு சொல்லிட்டு அப்படி பண்ணுறேன்.
ம்.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக தெரியுது. அந்த கலருக்கும் நீங்கள் போட்ட தக்காளி வெங்காய கலருக்கும்.
ஆமாம்மா. இப்போ இது நல்லா கொதிக்கணும்.
ஓ,
கொதிக்கும் போது நம்ம இறக்கிடலாம்.
அவ்வளோதான்.
ஆமாம்.
இது ரொம்ப ஈஸியான ரெசிபி.
அப் ஆமாம். அப்போவே கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோமா, இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஆமாம்மா, போட்டுக்கலாம்.
ஆ
இதெல்லாம் ரொம்ப ஈஸியான லஞ்ச் ரெசிபி.
ஆமாம்மா.
வேக வச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் கிடுகிடுன்னு பண்ணி பண்ணிடலாம்.
ஆமாம், கிடு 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 கிடுன்னு பண்ணிடலாம்.
இப்போ ஆ ஓகேம்மா, பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சமாக போடுறேன், அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம்.
இப்போ இது கொதித்து முடிச்ச உடனே இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் உருளைக்கிழங்கு தான்.
ஆமாம், இறக்க வேண்டியதுதான்.
ஆனால் நீங்கள் அவரைக்காய் பண்ணுறீங்க.
ஆமாம், அவரைக்காய் இருக்குல்ல, என்ன பண்ணுறது? எப்போ பாரு உருளைக்கிழங்கே பண்ண முடியுமா? வீட்டில் இருக்கிற காயும் பண்ணி ஆகணும் இல்லைம்மா.
அதோட அவரை
அது போக அவரைக்காய் சீசனில் தான் கிடைக்கும், புரியுதா?
ஓகே,
இந்த அவரைக்காய் அவரைக்காய் சூப்பராக இருக்கும்.
சரி சரி சரி. இது கொதிக்கட்டும்.
ஆ கொதிக்கட்டும்.
என்னம்மா இங்கே ரசம்?
ரசம் நுர கட்டினா நிறுத்திடுவேம்மா. இப்போ பருப்பு ஆயாச்சு.
ஓகேம்மா. ஆ
ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய்யை மேலாப்பில் விட்டுட்டு இறக்கிற வேண்டியதுதான்.
ஆ அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையாம்மா?
ஆமாம். ஆ தனித்தனியாகவும் அவங்கவுங்க சாப்பிடும்போது விட்டுக்கலாம்.
ஆ
ஆனாலும் நான் எப்போ குழம்பு ரசம் எது வச்சாலும்
ஆ இறக்கும்போது
ஆமாம் விட்டுருவேன். ரசத்துக்கு விட மாட்டேன், ரசம் நெய்யிலேயே தாளிச்சிடுவேன், அது டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே.
குழம்புக்கு மட்டும் சாம்பார் எதுவானாலும் இப்படி விட்டுடுவேன்.
ஆ ஓகேம்மா,
அவ்வளோதான், இது முடிஞ்சுது.
முடிஞ்சுது. ம் இது குழம்பு ரசமும் இதாகிடுச்சு.
ஆமாம். ரசமும் கொதிச்சா நிறுத்திட்டு அரிசி வைக்க வேண்டியதுதான்.
வேண்டியது. ஸோ பொரியல் இன்றைக்கி அவரைக்காய்.
ஆமாம்மா, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
உப்பு போட்டுட்டு
ம்
சரி விட்டு இது பண்ணிடுவோம்.
இன்றைக்கி இதுவும் சிம்பிள் தான். இன்றைக்கி மாதிரி அவரைக்காய் பொரித்த கூட்டெல்லாம் இல்லை, இதுவும் சிம்பிளான அவரைக்காய் பொரியல்.
இல்லை, ஆமாம்மா, ரொம்ப சிம்பிள் தான்.
இன்றைக்கி எல்லாமே ஈஸி லஞ்ச் ரெசிபி தான்
ஆமாம், ஈஸி லஞ்ச் ரெசிபி, ஆனால் டேஸ்டியாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட.
இருக்கும், அதிகமாக இருக்கும். Very health recipe.
ஆமாம்.
என்னம்மா என்ன இவ்வளோ காஞ்சு போச்சு?
ஆமாம், விட்டுட்டேன். அதுக்குள்ளே தேங்காய் எடுத்துகிட்டு வர போனேன்னா அது அப்படி ஆயிடுச்சுமா.
ஆ ஓ, இப்போ லஞ்சோட ஃபைனல் ஸ்டெப்பில் இருக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
அவரைக்காய் பொரியல்.
ஆ ஐயோ, வச்சுட்டு என்ன இவ்வளோ காஞ்சு ஆ பார்க்கவே இல்லை.
அதுதான் கேட்டேன். இது உடனே நம்ம சுத்தமாக வச்சு போடும்போதெல்லாம் கமெண்ட் இது போட மாட்டாங்க. இப்படி வச்சு போடும்போது யாராவது ஒருத்தர் போடுவாங்க.
சரி, என்ன பண்ண, எல்லார் வீட்லேயும் ஆகிறது தானே இல்லையா?
ஆமாம்.
அதையா வச்சு விட்டுட்டு இப்படியே போயிட்டேம்மா. தேங்காய் எடுத்து உடச்சிட்டு வந்துடலான்ட்டு எண்ணெயை விட்டு வச்சுட்டு போனேன்னா இப்படி ஆயிடுச்சு.
ஆ இதை இது பண்ண உடனே என்ன இது, சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? பெரிய வெங்காயம், பச்சை மிளகா,
பெரிய வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகா.
கருவேப்பிலை.
ஆமாம்மா
ஏன் அவரைக்கானா கேட்பீங்க, அது சீசன் காயின்றுவீங்க. ம் ம்
ஆமாம்மா, சீசனில் வர காயை அப்பப்போ சாப்பிட்டுக்கணும். மாம்பழம்.
அது பழம்
ஆமாம், அதான் சொல்கிறேன், சீசனில் தான் அதெல்லாமே கிடைக்கும்.
மிஸ் பண்ணாமல் சாப்பிட்றணுன்ட்டு டெய்லி அவரைக்காய் தான் எங்கள் அம்மாவோட ஃபேவரேட் காய் அவரைக்காய். அதுக்கு தான் இவ்வளோ அதுக்கு தான் இவ்வளோ பாயிண்ட் இது பண்ணி இது பண்ணுறாங்க.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லைங்க, இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது.
அது
அவரைக்காய் எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான். அதுக்காக டெய்லி பண்ணுறேன்னா டெய்லி பண்ணுறேன்னா தை பண்டிகைக்கு கண்டிப்பாக அதெல்லாம் செய்யணும், அதனால செஞ்சேன்.
அது
இப்போ இது பண்ணுறேன்.
இப்போ என்ன பண்ணுவீங்க இது?
இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம், ஒரு பிஞ்சு.
ஓகே.
அப்புறம் பாரு காய் வந்து வச்சுருக்கேன்.
ஆ, காய் வேக வச்சு வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது கொஞ்சம் வதங்கட்டும் வெங்காயம்.
ம் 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 ம்
இந்த பாரும்மா.
உப்பு போட்டு வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சா?
ஆமாம், அவரைக்காயும் வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி இருந்தது, அதையும் போட்டுடலாம்.
ஓகே
தேங்காய் கொஞ்சம் அந்த தண்ணி சுண்டினதும் தேங்காய் போட்டு இறக்கலாம்.
ஓகேம்மா.
ஓகே. ஆ தேங்காய் போடுறேன்.
எல்லாம் தண்ணி சுண்டிருச்சு, தேங்காய் போடுறீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா
ஒரு கிளறு கிளறி எடுத்து வச்சிட வேண்டியது தான்.
ஆமாம்மா
இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாமே சிம்பிள் ஈஸி சமையல் தான்.
ஆமாம்மா. ஈஸியான சமையல் நம்ம வீட்டில்.
அதுதான். ஓகே, அவ்வளோதான் இல்லையாம்மா?
ஆ ஆமாம்.
ஸோ ஃபைனலாக இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. என்னன்னு பார்த்துருவோமா?
ஆ சரிம்மா. இரு. ஆ சாதம் சுட சுட.
சாதம் சுட சுட, அது நம்ம சொல்லவே வேண்டாம், அதே ஆவி பறக்குது.
ஆமாம்.
அப்புறம்
அப்புறம் பாசிப்பருப்பு கடையல், ரசம்,
பாசிப்பருப்பு கடையல், ரசம்,
அப்புறம் தயிர், அவரைக்காய் பொரியல், கடையலுக்கு விட்டுக்கிறதுக்கு நெய்.
தயிர், அவரைக்காய் பொரியல், நெய். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சுவையான ஹெல்த்தியான சமையல் அம்மா சொல்கிற மாதிரி.
சமையல். ஆமாம்மா,
இதுதான் எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி.
சமையல்.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like like அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், like and comment பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye.
Thank you.